ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ திரும்பவும் துபாயை பற்றி ஒரு பதிவு போட போகிறேன். என்னென்னா, இப்போ ஏற்கனவே ரெட் லைன், க்ரீன் லைன் அப்படின்னு மெட்ரோ மெட்ரோ லைன் இருக்குது இல்லைங்களா? ஆனால் இப்போ புதுசாக நம்ம துபாய் ஆர்டிஏ ப்ளூ லைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெட்ரோ திட்டத்தை அறிமுகப்படுத்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வந்திருக்கு. இதில் என்னன்னா, ஆயிரம் பேர் பயணிக்கலாம் இந்த மெட்ரோவில். அதுக்கப்புறம் இதில் வந்து இப்போ நம்ம வண்டியில் ஏறுறோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ஆட்கள் நிறையா இருக்கும்போது டோர் அடைகிறதுக்கு தாமசமாகும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம குறிப்பிட்ட பயண நேரம் போய் சேர்றது தாமசமாகும் இல்லைங்களா? ஆனால் இதில் வந்து அது மாதிரி ஆகாது. இன்னைக்கு அந்த குறிப்பிட்ட எந்த டைமோ அந்த டைமில் இடையில எவ்வளோ தாமசம் ஆனாலும் கடைசியில் போய் சேர போகிறப்ப கரெக்டாக குறித்த நேரத்துக்கே போய் சேரும் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து ப்ளூ லைன், இது வந்து ரெட் லைன், க்ரீன் லைன் ரெண்டோட ஒவ்வொரு பெரிய ஸ்டேஷனில் வந்து கனெக்ட் ஆகிறது மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்போது எல்லா லைன்லையுமே நம்ம போய் சேரலாம். இது சரிங்களா? இது வந்து சைனா, துருக்கி ரெண்டு கண்ட்ரியும் சேர்ந்து இந்த திட்டத்தை செயல்படுத்த போகிறாங்க. இந்த திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது, அதாவது இருபது வருஷம் ரெட் லைன் ஸ்டார்ட் ஆகி இருபது வருஷம் ஆக போகுது. அந்த டைமில் வந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் வந்து பயன்பாட்டிற்கு வர்றது மாதிரி நம்ம ஆர்டிஏ வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். இதில் வந்து பதினஞ்சு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் வந்து பூமிக்கு அடியிலையும் பதினாலு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் வந்து பூமிக்கு மேலேயும் போகிறது மாதிரி வழிபாட்டு தலங்கள் அமைக்க போகிறாங்க, வழித்தடங்கள். சரிங்களா? இதில் வந்து எங்கெங்கே போகுதுன்னா, நம்ம அல் ஜடாப் இருக்குது பார்த்தீங்களா? அல் ஜடாப்லேருந்து இன்டர்நேஷ்னல் சிட்டி அது வரைக்கும் ஒரு லைன் போகுது. இடையில அந்த ராசல்கோர் அப்படிங்கிறதெல்லாம் இடையில வரும், ஒரு மூணு ஸ்டேஷன் இடையில வரும். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டேஷன் இந்த ராசல் இன்டர்நேஷ்னல் சிட்டி போயிட்டு அதுக்கப்புறம் சிலிக்கான் ஒயாசிஸ் துபாய் அகாடமி அதை வரைக்கும் இந்த லைனு போகுது. ரெண்டாவதாக வந்து அல் ரசித் அல் ரசிதியான்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்டேஷன்ல இருந்து மிர்திப்பு, அல்வர்கா இது வரைக்கும் திரும்ப போய் சர்வதேச நகரத்தில் போய் சேர்றது மாதிரி வழித்தடங்கள் அமைக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை நான் உங்களுக்கு தெரிவித்து விட்டேன். சரிங்களா? இது பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த திட்டம் வர்றது நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படிங்கிற சொல்லி நான் விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.